ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவுல ஆணி மாத பலன்கள் தான் பார்க்க போறோம் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆனி மாத பலன்கள் பார்க்கணும் முதல் பொது பலன் பார்க்க போறோம் பொது பலன் பார்க்கும்போது இந்த ஆணி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம கிரகங்களும் எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத கணக்கிட்டு தான் அந்த பொது பலன் சொல்லுவோம் அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆணி மாத கிரக பார்க்கும்போது மேஷத்தில் மேஷத்துல செவ்வாய் இருக்காரு ரிஷபத்துல குரு இருக்காரு மிதுனத்துல சூரியன் புதன் சுக்கரன் கடகத்துல யாரும் இல்லை அதே மாதிரி கண்ணியில் கேது சந்திரன் கும்பத்தில் சனி இதுதான் இந்த ஆணி மாதம் இந்த ஆணி மாதத்தில் ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா இந்த ஆணி மாதம் பன்னெண்டு தேதி ஆணி பன்னெண்டுலேருந்து ஆணி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு பத்து நாட்கள் நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்க போகுது ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே இந்த ஆணி மாதத்தில் புதன் வந்து சூரியன் வந்து மிதனத்தில் இருப்பார் அவர் கூட ஆணி பன்னெண்டாம் தேதி அன்று சுக்கரன் மாறுறார் அதன் புதனும் மாறுறார் இந்த இருபத்தி ரெண்டுக்குள்ள ஆணி பன்னெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள சுக்கரனும் புதனும் மிதனராசியில் போறாங்க அப்போது சூரியனோடய புதன் சுக்கரன் சேர்ந்தால் ஜோதிட சாஸ்திரப்படி அதியோகம் என்று சொல்லப்படுகிறது யோகம்னாலே நல்ல விஷயம் அதில் அதியோகம்னால் இன்னும் விசேஷமான யோகமாக தான் நடக்கப்போகுது இந்த ஆணி மாதத்தில் வரல நான் சொன்ன பத்து நாட்கள் எல்லா ராசிக்குமே இந்த அதியோகம் வேலை போகுது அது நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது விரிவாக சொல்கிறேன் இந்த பொது பலனில் பார்க்கும்போது ஆணி மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக இருக்க இரண்டாவது இந்த ஆணி மாதத்தில் தான் ஆணி திருமஞ்சனம் அப்படின்ற ஒரு விஷயம் சிவபெருமான் நடக்கும் ஒரு நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும் அதில் இந்த ஆணி மாசத்தில் நடக்கிற அபிஷேகம் சிதம்பரத்தில் ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்படுது இந்த ஆணி திருமஞ்சனம் அந்த சிதம்பரத்தில் நடராஜர் அபிஷேகம் நடக்கும்போது கலந்துட்டிங்கன்னா ரொம்ப நாள்பட்ட தீராத பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும் ஏன்னாக்கா சிதம்பரம் கோவில் தான் நம்மளுடைய உடம்புடைய தத்துவமாக சொல்லப்படுது அந்த தலைமுதல் கால்வரி உள்ள பாகங்கள்லாம் உறுப்புகளாமே அங்கே அங்கே நிறுவப்பட்டிருக்கு சிதம்பரத்தில் நம்மளுடைய நாடி நரம்புகள் எத்தனை அதனுடைய வகைகள் உடம்பு எல்லாமே இருக்குது அந்த இறதம் இருக்கும் இடத்துல தான் அந்த சிவபணம் வைட்டிருக்கார் இதுதான் உண்மையான விஷயம் அதுதான் சேம்புற ரகசியமாக சொல்லப்படுது அதனால் இந்த ஆணி திருமஞ்சனம் என்ற இந்த விசேஷமான பலனும் இந்த ஆணி மாதத்தில் வரப்போகுது அப்போ இப்போ உள்ள கிரகநிலை பார்க்கும்போது இந்த ஆணி மாதத்தில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே நன்மை தான் போகுது ஏன்னா இந்த யோகம் சூரியன் புதன் சக்கரம் சேர்ந்தால் அதி யோகம்னு சொல்லப்படுது ஆவணி மாதத்துக்கு நல்ல பலன்களாக திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆணி மாதத்தில் முயற்சியில் கண்டிப்பாக நடக்கும் அது ஒவ்வொரு ஆசிக்கும் சொல்லும்போது யாருக்கு திருமண பலன் வந்திருக்கு குரு பலன் வந்து விரிவாக சொல்ல போகிறேன் இது இல்லாமல் இந்த ஆணி மாதத்திலே நல்லா கேட்டுங்க ஒற்றுமை மேலோங்கும் இதனால சண்டை போட்டுருப்பாங்க நிறைய வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி ஒருத்தருத்தர் விமர்சி செஞ்சிருக்காங்க இப்போ கண்ணு நீங்கள் பார்த்துருப்பீங்க கேட்டிருப்பீங்க ஒருத்தர் ஒருத்தர் விமர்சி இருப்பாங்க போட்டி இருக்கும் பொறாமையும் இருக்கும் போட்டி இருக்கலாம் பொறாமத இருக்கக்கூடாதுவாங்க பொறாமையில் வந்து சண்டிட்டுப்பாங்க வாக்குவாதம் பண்ணுவாங்க இதெல்லாமே இந்த ஆணி மாதத்திலே குறையக்கூடிய விஷயமா இருக்கிறது இது இல்லாமல் ஆணி மாதத்திலே லக்ஷ்மிக்கு சகோதரி என்று சொல்லக்கூடிய ஜேஷ்டா தேவி வழிபாடு உகந்தது அந்த காலத்துல ஜேஷ்டாதேவி வழிபாடு பண்ணாங்க மூதேவின்னு சொல்லுவாங்க மூதேவின்னா அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகள் அல்ல மூதேவின்றது முதலாக பிறந்த அந்த தேவி தான் அவர் மூதேவின்னு சொல்லப்படுறாங்க அவர் லக்ஷ்மிக்கு சகோதரி அக்கா அவளுக்கு வந்து தீயதை அழிக்கக்கூடிய பலனை தான் அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு தீய சக்தியை அழிக்கிறது தீயதை அழிக்கிறது இது மாதிரி தான் அவளை பண்ணுவாங்க அதனால் வந்து எப்படி நம்ம நல்ல சக்திக்கோ தெய்வங்களுக்கு நல்ல நாளில் வளர் வளர்புற நாட்களில் வழிபடுறோம் வெள்ளிக்கிழமையில் வழிபடுறோம் பௌர்ணமியில் வழிபடுறோம் தீய சக்திக்கு வந்து அஷ்டமி நவமி இது மாதிரி அமாவாசை செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இது மாதிரி நாள்லாம் வழிபடுறோம் இல்லையா தீயசக்தி விலக அதே மாதிரி தான் அவளையே வழிபடணும் அப்போது அந்த ஆடி மாதத்துக்குரிய தெய்வமாக அந்த ஜேஷ்டா தேவி என்கிற மகாலட்சுமியோட சகோதரி விளங்கப்படுகிறாள் அவளை வழிபட்டு வந்தாங்களே நல்லாயிருக்கும் ஜேஷ்டாதேவின் கிட்ட யாருன்னு தான் சொல்லுவாங்க கோயிலில் இருப்பாங்க பழைய காலத்தில் கோயிலாக உண்டு அவளுக்கு கிராம தேவதன் கூட பேர் கிராமத்தில் தான் நிறைய பேர் வழிபட்டிருக்காங்கள தேவின்னு சொல்லுவாங்க அதனால் அந்த தேவி வழிபாடு இந்த மாதத்துலேயோ உகந்ததாக சொல்லப்படுது அப்போது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உள்ள தீயெல்லாம் விலகி அடுத்த ஆசி மா ஆடி மாதத்தில் நல்ல அம்மோடைய அருள் கிடைச்சி ஆவணி மாதத்தில் எல்லாருக்குமே சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு இந்த ஆணி மாத பொது பலன் இப்போ சொல்லியிருக்கேன் இன்னும் விரிவாக இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பலனை சொல்ல போகிறேன் துலாம் ராசி நேர்களை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் ஆறாம் இடத்துல ராகு ஏழாம் இடத்துல செவ்வாய் எட்டாம் இடத்துல குரு இருக்கார் ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கரன் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவன் சந்திரன் இருக்காங்க இதுதான் உங்கள் ஆணி மாத கிரகநரை பார்க்கும்போது தெரியப்படுது இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு விதமான குழப்பங்கள் மன ஏற்படும் எந்த ஒரு முடிவும் தெரியாமல் இருக்கும் எந்த ஒரு வேலையும் தொடங்குறதுக்கு யோசனை பண்ணியிருப்பீங்க இது நல்லா இருக்குமா ஆகும் ஏதாகும் தான் பயப்படுவீங்க அந்த பயத்தெல்லாம் விட்டுடுங்க இறை சிந்தனையோடு வழிபட்டு உங்களுடைய குலதெய்வ விஷய தெய்வத்தை வழிபட்டு நீங்கள் செய்கிற எந்த காரியம் வந்தாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும் போகுது துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது இல்லாமல் உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரும் தனவரும் வந்து சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் போகுது அது வந்து ஒரு பெண் மூலியமாக பெண் வீட்டார் மூலமாக வரலாம் மனைவி வீட்டார் வழியில் சகோதரி வழியில் இது மாதிரிலாம் வரலாம் அது நடக்கும் அப்போ அதை சந்தோஷப்படுவீங்க நல்லது நடக்கும் அது இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் பிரச்சனைகள் வந்து இங்கே இருக்கும் பக்கத்தை விட எதிர்விட பிரச்சனைலாம் வந்துட்டு அதெல்லாம் இப்போ சுகமாக தீர்ந்துடும் அவங்களே வந்து அவங்க தவற உணர்ந்து நான் பண்ணது தப்பு தான் பக்கத்துல விரோதம் பண்ணக்கூடாது ஒத்துமையாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பேசுவாங்க அப்போ நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்களும் பேசுங்கள் சரியாயிடும் மாதிரிலாம் நடக்கும் அது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்களை பார்க்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் ரகசியமாக இருக்கணும் இப்போ ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க அது யார்கிட்டையும் சொல்லக்கூடாது பொதுவாக நான் என்ன சொல்லுவேன்னா பரிகாரம் சொல்லும்போது அதை யார்கிட்டையும் சொல்லாமல் போய் பண்ணுறது தான் நல்லது முடித்த பிறகு சொல்லலாம் அப்போது படிக்காது அப்போது அது மாதிரி சில ரகசியமாக அது பண்ணணும் ரகசியமான உறவாக இருக்கும் கணவன் மாதிரி உறவுக்குள்ளே உள்ள விஷயத்த யாருக்கும் சொல்லக்கூடாது இப்போ உள்ள காலகட்டத்தில் அது சொன்னீங்கன்னா அக்கா உங்கள் நெருங்கிய தோழி தான் நெருங்கிய நட்பு தான் அப்படி சொன்னிங்கன்னா அது மூலயமா பிரச்சனை வரும் இதெல்லாம் வந்து இப்போது நீங்கள் கூட பார்த்துருக்கலாம் நிறைய சோஷியல் மீடியால கூட எல்லா ரகசியத்தையும் போட்டு உடைக்கிறாங்க அதெல்லாம் வந்து தவறான விஷயங்கள் அதெல்லாம் செய்யக்கூடாது ஒருத்தருடைய தனி மனித உரிமையை தலையிடுறது அவங்களுடைய ரகசியத்தை வெளியுறது எல்லாமே தவறான விஷயங்கள் அதனால் நம்மளுக்கு என்ன நல்ல போகுது நல்லபோல் நடக்குமா நடக்காது நம்மளுக்கு மீன் ஒரு சக்தி பார்த்துக்கிட்டு தானே இருக்குது அதையும் நம்ம மறந்துடுறோம் அதனால் நம்ம வேலை உண்டு நம்ம ஒன்று நடக்கணும் அப்போ தான் கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிக்கம் பண்ணிக்கும் போதோ பொறாமையில் பேசுகிறதோ சண்டை சச்சரவு பண்ணுறதோ அதனால் என்ன நம்ம சாதிச்சிட முடியும் ஒன்றும் சாதிக்க முடியாது அப்படியே யாராவது பண்ணால் கூட நீங்கள் பாட்டு உங்கள் வேலை பார்த்து நீங்கள் போங்க வாங்க அப்படி தான் இருக்கும் நான் இப்போது என்னுடைய பதிவு பார்க்குறவங்களுக்கும் நான் சொல்கிறது கேட்குறவங்களுக்கும் தான் சொல்ல முடியும் எல்லாருக்கும் நான் சொல்ல முடியாது அவங்க கேட்கணும்னு நான் சொல்ல முடியாது அதனால் நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறது நல்லது அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க எங்கள் அடிக்கடி பிரயாணங்களை குறச்சிக்கிறத நல்லது பிரயாணம் பண்ணக்கூடாது அடிக்கடி பிரயாணம் வரும் ஆனால் பண்ணக்கூடாது யோசனை பண்ணி போகணும் யோசனை பண்ணி வரணும் இது முக்கியமான பிரயாணம் தான் இங்கே போ இது போனால் காசு கிடைக்கும் இந்த இது இந்த இடத்துக்கு போனால் நான் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போயிட்டு வரலாம் அப்போ நீங்கள் பாதுகாப்போடு போகணும் அப்போ என்ன பண்ணணும் இறை வழிபாடு பண்ணிட்டு போகலாம் பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் போயிட்டு திறந்தாலும் முடிந்தால் கூட வணங்கிட்டு போகிறது நல்லது இது மாதிரிலாம் பண்ணலாம் அது இல்லாமல் அந்த இறை சந்த இருக்கணும் தியானத்தில் தியான மார்க்கம் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லப்படுது நிறைய பிரம்மமுகத்தில் இருந்து தியானமாக உட்காந்து பண்ணலாம் படுக்க போகும்போது தியானம் பண்ணி பார்க்கலாம் இதெல்லாமே துளாராசிக்காரில் கண்டிப்பாக நல்லா சொல்லப்படுது உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய விஷயமாக அந்த தியானம் கண்டிப்பாக விளங்க போகிறது இதில்லாமல் உங்களுக்கு நல்லா கேட்டீங்க உயர்ந்த ஒரு ஸ்தானம் போகுது அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய மனிதர் மூலிமா நடக்கும் அப்போது அதன் பயன்படுத்திக்கணும் நீங்கள் அதுக்கு நீங்கள் தகுதியாக இருக்கணும் இல்லையா அப்போ தான் அதுக்கு தான் சொல்ல வந்தேன் இந்த மாதிரி உங்கள் பேரை காப்பாற்றிக்கிட்டு நல்ல பேராக இருந்து நீங்கள் செய்யக்கூடிய நல்ல வேலைகளை முயற்சியை பாராட்டி நீங்கள் திடீர்னு ஒரு உங்களுடைய திறமை வெளிப்படும் அது மூலிமா நல்லது நடக்கும் பரிசு பாராட்டுகள் கிடைக்கும் பிரபலமான தொடர்பு கிடைக்கும் இதெல்லாமே நடக்கும் அப்போது அதை பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறேன் இது மாதிரி பண்ணிவிட்டு வாங்க குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைக்கு நல்லா கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லதாக சொல்லப்படுது என்னுடைய அனுசரணையாக இருந்து எல்லோருடைய அனுசரியா இருந்து அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணிட்டு வாங்க குடும்பத்தில் யாராருக்கு என்ன உதவி பண்ணுமோ அதை பண்ணிட்டு வாங்க அப்போ கண்டிப்பாக அவங்க பாட்டு அவங்க வேலை பார்ப்பாங்க நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம் மூன்றாம் தலையீடு இருக்கக்கூடாது அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க இது இல்லாமல் உங்களுக்கு இறை வழிபாட்டு பார்க்கும் பொழுது நரசிம்ம வழிபாட்டு ரொம்ப உகந்த சொல்லப்படுது அவரை வந்து சனிக்கிழமை வெள்ளிக்கிழமையில் நெய்வி தீபம் போட்டு துளசி மாலை சாத்தி வழிபட்டு வரலாம் பதினோரு சுற்று சுற்றி வருதும் போய் விஷயம் சொல்லப்படுது குறைஞ்சது பதினொன்று அதிகமானது நூற்றி எட்டு இது பண்ணிட்டு வரலாம் அது இல்லாமல் லக்ஷ்மி வழிபாடு தாயார் வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் சுமங்களை வந்து தான பண்ணலாம் அவங்களுக்கு தாம்பூலம் வாங்கி கொடுக்கலாம் உணவு வாங்கி கொடுக்கலாம் ஒன்றும் இல்லாத உங்களுக்கு ஏழை எழுதி உங்களுக்குலாம் உணவு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் துணிமணி வாங்கி கொடுக்கலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் அது வந்து நீல நிற உடை தானம் வஸ்திரம் மஞ்சள் கலந்தது இதெல்லாமே செய்யலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தேன் நல்லது நடக்கப்போகுது அது இல்லாமல் நல்லா கேட்டிங்க அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வரணும் நீங்கள் இது மாதிரி எப்பயுமே ஒரு கஷ்டமான நேரமாக இருக்கும்போது எந்த ஒரு ஜாதகரும் ஜாதகம் பார்த்தாலும் பரிகாரம் பண்ணாலும் அந்த கோயிலுக்கு தான் போக சொல்ல போகிறாங்க அப்போது அடிக்கடி நீங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போனாலே போதும் தினசரி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருது நல்லது அந்த இறை சக்தி உங்களோட இருக்கும்போது கொஞ்சம் தடைகள் தாமதம் எல்லாம் விலகி நல்லது நடக்கும் சக்தி விலகும் இதெல்லாமே நடக்கும் நல்லது தான் நடக்கும் சக்தி நம்ம கூட இருக்கும்போது கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அதனால் இறை வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க விளக்குகள் தீபம் போட்டுவாங்க கோயிலில் ஒரு பதினோரு தீபம் போட்டுவாங்க வெள்ளிக்கிழமையில் அம்பாளுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது அது இல்லாமல் விஸ்வரூப அம்மன் தரிசனமும் உங்களுக்கு அவங்க ஒம்பது சொல்லப்படுது காலையில் எழுந்தோன்னு அம்மன் கோயில் போயிட்டு முத முதல்ல தரிசனம் பாருங்கள் அது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது உங்களுக்கு இது இல்லாமல் பெண்கள் வகையில் ரொம்ப வயசானவங்க நடக்க முடியாமல் இருக்கிறவங்க அந்த மாதிரி பெண்களுக்கு ஒரு எதுவுமே முடியாமல் கைவிட்ட மாதிரி வந்து சேர்ந்துருப்பாங்க யாருமே ஆதரவு இருக்காமல் இருப்பாங்க அந்த ஆதரவற்ற பெண்கள் சொல்லுவாங்க அந்த காப்பகம் கூட இருக்குது அவங்களுக்குன்னு அங்கெல்லாம் போகணும் நீங்கள் அதெல்லாம் விசாரிக்கலாம் கிடைக்கும் போகலாம் அங்கே போய் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் தான் இந்த துராரசி காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கப்போகுது தான தர்மங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க எப்பவுமே தான தர்மங்கள் தான் இந்த இறை பரிகாரங்களும் தான தர்மங்கள் தான் பரிகாரமாக சொல்லப்படுது இது இதுக்காக தனியாக பரிகாரம்லாம் கிடையாது அந்த காலத்திலேயே கோயிலுக்கு போய்ட்டு வந்தது தான் பரிகாரமாக சொல்லப்படுது அதுதான் இப்போவும் சொல்லிட்டு வராங்க அது வந்து நீங்கள் விளம்பரப்படுத்துகிறனாலேயோ பொருளாதார பண்ணுறனாலையோ தவறாக எடுத்துக்கக்கூடாது எல்லோருக்கும் இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா ஜோதிடர்கள் ஆன்மீக பெரியவர்கள் எல்லாமே அந்தந்த துறையில் இருக்கவங்களுக்கு சில பேர் இதே தொழிலாக வச்சுருப்பாங்க அப்போ அவங்களுக்கு இதில் தானே வருமானம் அதனால் தவறு கிடையாது அதிகமாக தான் கேட்கக்கூடாது ஏற்கனவே நிறைய பதிவுல நான் சொல்லிட்டு வரேன் பேராசை பெருநஷ்டம் உங்களுக்கு நியாயமான கோரிக்கையை அவங்க கேட்கலாம் நியாயமான நீங்கள் பொருள் கொடுக்கலாம் தவறு கிடையாது உங்களுக்காக உழைக்கிறாங்க உங்களுக்காக அவங்க வேண்டுறாங்க இறங்கிட்ட உங்களுக்காக அவங்க வழிகாட்டியாக உதவுறாங்க அதனால் அவங்களுக்கு நன்மை செய்யினாலும் தவறு கிடையாது அது வந்து அவங்க கேலிக்கிண்டெல்லாம் இலக்கரமாக பண்ணக்கூடாது இந்த பதிலாக நான் கண்டிப்பாக ஒன்று சொல்லி ஆகணும் ஆன்மீக பெரியவர்கள் ஜோதிடர்கள் அருள்வாக்கு சொல்கிறவங்க இவங்கள வந்து நல்லவங்களாம் இருக்காங்க நல்லவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க கெட்டவங்க கொஞ்சம் பேர் தான் அந்த கெட்டவங்க கொஞ்சம் பேருக்குனால்தான் எல்லோரும் அந்த நல்லவங்களும் கெட்டவங்கள மாதிரி சித்தரிக்கப்படுறாங்க அதனால் அவங்கள வந்து கிண்டல் தான் பண்ணாதீங்க அவங்களுக்குள்ளே மதிப்பு மரியாதை கொடுங்க ஏன்னா அவங்களுக்கு வந்து உங்களோட பிரச்சனை தீர்க்குறாங்க உங்களுக்கு வழி சொல்லி கொடுக்குறாங்க நீங்கள் அது மூலிமா நல்லா இருக்குங்க நல்லா ஆயிடுவீங்க கண்டிப்பாக என்னுடைய அனுபவத்தில் கண்டிப்பாக அந்த மாதிரி தான் நடந்திருக்கு அதனால் அவங்களுக்கு உண்டான பொருளாதார கொடு சொல்லுங்கள் மாதிரி என்னால் இவ்வளோ தான் முடியும் இவ்வளோ தான் கொடுப்பேன் அப்படி சொல்லுங்கள் தப்பு கிடையாது அதனால் அவங்க அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கேலி கிண்டல் பண்ணுறதோ அது மாதிரிலாம் செய்வது தவறு அதனால் நீங்கள் நல்லா எதுவும் ஆர் ஆராய்ஞ்சு அனுபப்பட்டு போயிட்டு வாங்க யாருக்கிட்ட போனாலும் அப்போது உங்களுக்கு நீங்களே ஏமாற போகிறீங்க நீங்கள் அதிகமாக கொடுக்க போகிறீங்க எல்லாமே உங்கள் கிட்டே தான் இருக்குது அதனால் போகிறதும் போகாதும் உங்கள் விருப்பம் தான் அது மாதிரி தான் இப்போ கூட என்னுடைய பதிவுகள் கூட நான் சொல்லிட்டு வருவேன் என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நான் சொல்லுவேன் கேட்காதவங்க விட்டுடுவேன் யாரையும் உற்பத்தி கூட மாட்டேன் அவங்களாக வந்தால் பேசுவேன் சொல்லுவேன் செய்வேன் ஏன்னா நல்ல நேரம் இருக்கும்போது அவங்க நான் ஒருத்தங்க நம்ம வந்து கேட்கப்பாங்க வருவாங்க அப்போ நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம் கண்டிப்பாக நடக்கும் ஜோதிடம் கூட என்ன தெரியுமா நம்ம மனசில் உதிச்ச உடனே போய் பார்க்குறது தான் ஜோதிடம் அப்போ தான் பலன் கிடைக்கும் அதே மாதிரி ஒருத்தர் போய் பார்க்கணும்னு நினச்சாலும் அந்த பார்க்கும்போது தான் அந்த பலன் கிடைக்கும் இதுதான் உண்மையான விஷயம் அதனால் இது மாதிரிலாம் சொல்லிட்டு வந்திருக்கேன் இந்த துளாசிக்காரங்களுக்கு இந்த மாத கிரக நிலைகளை வந்து நீங்கள் நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தாளதன் மூலமாக கண்டிப்பாக தீர்த்துருவீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்